அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பாஜக எப்படா சேரும், அதன் மூலமாக பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை நாம பறிக்கலாம்னு திட்டமிட்டிருந்த திமுகவுக்கு மில்ரவாய்க்கு அவுள் போட்ட மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் திமுக கடுமையான விமர்சனங்களை அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வைக்க, இன்னொரு பக்கம் தேமுதிக இந்த கூட்டணிக்கு நீங்க இருக்கீங்களா இல்லையா வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னா வானத்தை பார்க்குறாங்க அம்மையார் பிரேமலதா. இந்த கூட்டணிக்கு நாங்கள் வரமாட்டோங்கிற மாதிரியான சமிக்கையை பாமக ஏற்கனவே லைட்டாக கொடுத்துருக்கு. டிடிவி எங்களுக்கு அதிமுக கூட்டணி முக்கியம் கிடையாது, நாங்கள் மோடி தலைமையில் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம், மோடி கூட நாங்கள் கூட்டணி, மோடி அதிமுக கூட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு உருட்டு உருட்டிருக்காப்புல. ஓபிஎஸ் வழக்கம் போல சைலண்ட் மோடில் இருக்கார், அது எப்போ வைப்ரேட் மோடுக்கு மாறுவார் அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் இந்த கூட்டணியின் மூலமாக சுயநலம் தெரிந்திருக்கிறது. இவர்கள் சாதாரண ஆள் கிடையாது, ஏற்கனவே கூட்டணி வச்சவங்க தான். மறைமுகமாக திமுக கூட கூட்டணி, நேரடியாக அதிமுக கூட்டணி போட்டு நம்முடைய பாசிசம் உள்ளே இறங்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் அறிக்கை விட்டு நானும் களத்தில் இருக்கேன் அப்படின்னு காட்டியிருக்காரு. பாஜக அதிமுக கூட்டணி என்ன கணக்கோடு இந்த தேர்தலை அணுக போகுது? நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டு எதை நிரூபிக்க பார்க்குறாங்க பாஜக? இதுக்கு பின்னால் கூடிய அரசியல் என்ன? இது யாருக்கு லாபம் சேர்க்கும்? திமுக இது பலன் சேர்க்குமா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஏற்கனவே நம்ம நேற்று சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி என்பது முதல் முறை கிடையாது, இது மூன்றாவது முறை. முதல் ரெண்டு முறையுமே இனிமேல் பாஜக கூட சேர மாட்டோம். எப்படி வந்து கணவன் வீட்டில் கோச்சிட்டு போகிற மனைவி வந்து இனிமேல் உன் மூஞ்சில முழிப்பனா, உன் மூஞ்சில முழிச்சா குடிக்க தண்ணி கிடைக்குமாடா, நீ என்ன என்னை வச்சு என்ன வாழ்ந்த, நீ 10 வருஷம் உன் கூட வாழ்ந்துக்கிறேன், வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறேன், தினம் தினம் குடிச்சு போட்டு அடிக்கிற, காலையில் எழுந்திரிச்சு வந்து கொஞ்சிற, ஒரு 5 கைதை சம்பாதிச்சியா, ஒரு வீடு கட்டினியா, ஏதாவது திட்டுற மாதிரி கோச்சிட்டு போவாங்க. அப்புறம் அடுத்த மூணாவது நாளே வந்து நிற்பாங்க. கோச்சிட்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் ஃபோனே பேச முடியாது, லாஸ்ட் காலில் பிளாக் பண்ணி போட்டுட்டு திருப்பி அரை மணி நேரத்தில் அன்பிளாக் பண்ணி போடுற மாதிரி அடி கூட்டணி வரும்போது அவங்கள பற்றி தெரியாதா? அவங்க துரோகிகள், உன்னை பற்றி தெரியாத, நீ எவ்வளோ பெரிய துரோகின்னு, நீ தாண்டா தமிழ்நாடுக்கு நாசகார திட்டத்தை கொண்டு வந்த, நீ கொண்டு வந்த கையெழுத்து போட்டது நீ தானே அப்படின்னு மாறி மாறி திட்டிட்டாலும் இப்போ திருப்பியும் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ற மாதிரி என்னதான் அடித்தாலும் பிடிச்சாலும் புல் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற மாதிரி பாஜக அதிமுக சண்டை போடும், அது சேர்ந்துருங்கிற மாதிரி சேர்ந்துருச்சு. இந்த இணைப்பின் பின்னணியில ஒரு பெரிய தேர்தல் கணக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன தேர்தல் கணக்கு அப்படின்னா, அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்புகளை வந்து சொற்ப ஓட்டுகளை இழந்தது. சொல்ல போனா ஒரு தொகுதியில் 10,000 15,000 வாக்கு, மொத்தமாக பார்க்கும்போது மொத்தமே 24 லட்சம் ஓட்டு கிடைச்சிருந்தா அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். 6 விழுக்காடு ஓட்டு கிடைச்சிருந்தா அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அப்ப இந்த 6 விழுக்காடு ஓட்டு தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கான வித்தியாசம். எக்ஸாக்டா சொல்ல போனா திமுக 1,74,30,179 ஓட்டு, 1,74,00,000 ஓட்டு வச்சுக்கோங்க. அதிமுக 1,53,00,000 ஓட்டு கூட்டணியாவே. அப்போ நெருங்கி பார்க்கும்போது ஒரு 21 லட்சம் 22 லட்சம் ஓட்டு தான் தேவைப்பட்டுச்சு. இந்த ஓட்டு பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் கிடைச்ச ஓட்டு. 2024 களமே மாறிடுச்சு. 2024 பாஜக தனிச்சு நின்றுச்சு, அதிமுக தனிச்சு நின்றுச்சு. அதிமுக கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான ஓட்டை இழந்தது. ஒரு பெர்சன்டேஜ் வச்சு பார்க்கும்போது 36 விழுக்காடு வாக்களை வைத்திருந்த அதிமுக 20 விழுக்காடாக அந்த வாக்கை சரிந்தது. பெரிய, ஆனால் திமுக கூட்டணிக்கு பெரிய குரோத்தானா இல்லை, ஒரு விழுக்காடு தான் குரோத்து. 45 விழுக்காடு வச்சிருந்த திமுக 46 விழுக்காடாக மாறி இருக்கு. 1% தான் குரோத்து. அப்போ அதிமுக ஒரு அரசியல் கணக்கை போட்டு 21 தேர்தல் காலத்தில் நடந்தது போலே 1,53,00,000 ஓட்டு ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கு. இதை நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றினோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிரும் அப்படின்னு அதிமுக ஒரு கணக்கை போட்டிருக்கு. அந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் 10.5 இடஒதுக்கீடு, அந்த சசிகலா, டிடிவி இவங்களுடைய அரசியலால் ஏற்பட்ட முக்குலத்தோர் வாக்கு இழப்பு. பெரும்பான்மையாக அதிமுகவை முக்குலத்தோர் வந்து அதிகமாக வாக்கு போட சொல்லுவாங்க. அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து வருது. மறவராக இருக்கட்டும், அகமுடியா இருக்கட்டும், கள்ளராக இருக்கட்டும், அந்த முக்குலத்தோர் வாக்குகளை அதிமுக கடுமையாக இழந்தது. இழந்ததுடைய விளைவு தான் திமுக ஜெயிச்சதுன்னு அதிமுக நம்புது. தடையை மீறி பல்வேறு நெருக்கடியை மீறிலாம் தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தருடைய நினைவிடத்திற்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி போயிட்டு இருந்தார். போகும்போது கூட அங்கே அசம்பாவிதங்கள் நடந்தது. அதெல்லாம் தாண்டி அவர் வருஷம் வருஷம் போனார். இதெல்லாம் எப்படியாவது முக்குலத்தோரை இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணார். ஆனால் நடக்கலை. இப்போ அதை நடக்காத எடப்பாடி பழனிசாமியை வச்சு முக்குலத்தோர் ஓட்டை வாங்க முடியாது. பாஜக என்ன பண்ணுது, நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக போட்டு அந்த சமூக வாக்குகளை இழுத்து அதை அதிமுக கிட்ட கொடுத்து அதிமுக கூட்டணி நாங்கள் வெளில வைக்கிறோம். உனக்கு என்னப்பா பிரச்சனை, முக்குலத்தோர் வேட்டு வேணும், வந்தா நீ ஜெயிச்சிருவல, ஆமா ஜெயிச்சிருவாங்க. நான் முக்குலத்தோரை கொண்டு வரேன், முக்குலத்தோட உள்ள கொண்டு வரேன். அண்ணாமலை இருந்தா தானே பிரச்சனை. அண்ணாமலையை தூக்கிட்டு அண்ணாமலை இருந்தால் அதிமுகவுக்கும் பிரச்சனை. அண்ணாமலை தூக்கிட்டு nainar nagendran போடும்போது nainar nagendran மூலமாக முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கலாம் பாஜக திட்டமிட்டு தான் இந்த கூட்டணியை உருவாக்கிறதாக அரசியல் அறிந்தவர்கள் சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அரசியல் கணக்கு இருக்கும்போது பாஜக அப்படின்னாலே ஒரு இந்துத்துவ வாக்குகள், இந்து வெறியர்களுடைய வாக்குகள் இந்த வாக்கு போகும். ஆனால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகுமா? நான் திமுகவை வெறுக்கிறேன், அதுக்காக பாஜகவை ஆதரிக்க முடியாது அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்களுடைய மனநிலை. திமுக ஆட்சி வேண்டாங்க, ஆமா திமுக ஊழல் செய்து கொள்ளையடிக்குது, ஆத்து மண்ணில் கொள்ளையடிக்குது, கனிம வளத்தை கொள்ளையடிக்குது, டாஸ்மாக்கில் ஊழல், ரேஷன் கடையில் ஊழல், கருமம் கழிவறையில் ஊழல், குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், கேவலமாக தமிழ்நாட்டுடைய எல்லா துறைகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது, கடுமையான அடக்குமுறை, விஜய் அவர்கள் சொன்ன போல அது ஒரு பெரிய பாசிசம் பாயாசம் எல்லாமே இருக்கு. ஆனால் அதற்கு மாற்று பாஜகவா, பாஜக சார்ந்த கூட்டணியானா சத்தியமா இல்லை. எப்படி திமுக வெறுப்பு ஓட்டுகளை பாஜக விழாதோ அதே போல திமுக வெறுப்பு ஓட்டுகள், திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு 100 விழுக்காடு போகாது. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பாஜக விழாது என்பதை விட, பாஜக கூட்டணிக்கு விழாது என்பதை விட விழணுமாங்கிற கேள்வி இருக்கு. திமுகவுக்கு எந்த இடத்துல பாஜக மாற்றுன்னு நம்ம சொல்லவே முடியாது. பாஜக பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வர துடிக்குது, திமுக அதுக்கு இடத்தை எடுத்து கொடுக்குது. அதே போல தான் 8 வழிச்சாலை, அதே போல தான் வந்து மீனவர் பிரச்சனை, அதே போல தான் கச்சத்தீவு பிரச்சனை, அதே போல தான் முல்லை பெரியார் பிரச்சனை, அதே போல தான் காவிரி சிக்கல். இன்னைக்கு அங்கே யார் இருக்கா? எதிர்கட்சி யார் இருக்கா? பாஜக தான் இருக்குது. கர்நாடகாவில் புரட்டி போட்டுருச்சா கர்நாடகாவையே? கேரளாவில் பாஜக எம்பிக்கள் இல்லையா? முல்லை பெரியார் விஷயத்தில் புரட்டி போட்டாங்களா? ஆந்திரா காட்டுக்குள்ள 22 சுட்டு விழா பாஜக ஆந்திராவில் எம்பிக்கள் இல்லையா? இருக்காங்கல்ல. பக்கத்து மாநிலக்கூடிய பாஜகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் தெரிஞ்சு போயிடும். இங்க இந்தி மொழியை திணிப்பதற்கும் மும்மொழி கொள்கையை நிலைப்படுத்துவதற்கும் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கும் எந்த வகையிலும் முயற்சி பண்ணுது. மறைமுகமாக திமுக அதுக்கு துணை போய் நிற்குது. சும்மா இந்திய எதிர்ப்பு இங்கே சொல்லிக்கிட்டு அங்கே போய் இப்போ தர்மேந்திர பிரதானோட எம்பி கனிமொழி எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுத்ததெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்போ திமுக பாஜகவுக்கு ஒரு கள்ள கூட்டணி உருவாயிருக்கு, அதிமுக பாஜக நேரடி கூட்டணி உருவாயிருக்கு. அப்போ இந்த வாக்குகளை யார் அறுவடை செய்ய போறா? இந்த திமுக எதிர்ப்பை 14 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு களத்தில் வச்சிருக்கிறது யாரு? திமுகவை தன்னுடைய நேரடி எதிராக கிளைம் பண்றது யாரு? திமுகவையும் திராவிடத்தையும் இந்த திராவிட சித்தாந்தத்தையும் திராவிட சித்தாந்தத்துடைய மூலவராக இருக்கக்கூடிய ஈவேராவையும் கடுமையா களத்துல வீழ்த்த நினைப்பது யாரு? ஒரே ஒரு ஆள் தான், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் செந்தமிழன் சீமான். சொல்ல போனா சீமான் அவர்களுக்கு ரூட்டு கிளியர் ஆயிருக்கு, பாதை வந்து தெளிவா இருக்கு, பயணம் ரொம்ப இலகுவாயின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதிமுக பாஜக கூட்டணி யாருக்கு பலன் கொடுக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலன் கொடுக்கும். சொல்லப்போனா தலைமைகளற்ற ஒரு இயக்கங்களாக இந்த கூட்டணி உருவாயிருக்கு. இங்க யாரும் ஒரு கிரேஸ் லீடர் கிடையாது. அதிமுக பொறுத்தவரை பெரிய கிரேஸ் லீடர்லாம் கிடையாது. புள்ளி ஒருத்தர் பேசக்கூடிய தலைவரும் தெரியாது. திராவிடம் என்ன ஐயா எடப்பாடி பழனிசாமி தெரியாது. அறிஞர்கள்ட்ட கேட்டு நான் பேசுறேன். அதெல்லாம் திராவிடங்கிறது பல அறிஞர்கள் சொல்ல வேண்டிய செய்தி, அதை நான் சொல்லலாமா அப்படின்ட்டாரு. இந்த பெரியார் குறித்து சீமான் அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் வேற விஷயம், அதை நம்ம போகக்கூடாதுன்ட்டாரு. அங்கே கொஞ்சம் பேசக்கூடிய ஆள், விவரமாக பேசக்கூடிய ஆள் அண்ணன் ஜெயக்குமார் மட்டும் தான். ஆனால் அவர் தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் தலைவராக அறியப்பட்டிருக்காருன்னா இல்லை.
அதே போல வந்து ஒரு பெரிய பேச்சாளர்களோ, புள்ளி விவரத்தோடு பேசக்கூடிய சமூக வலைதளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஐடி விங்கோ எதுவுமே இன்னைக்கு அதிமுக கிட்ட இல்லை. பாஜக கிட்ட IT wing இருக்கு. பாஜக வந்து சமூக வலைதளங்களை பேசக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு அடையாளப்பட்டிருக்காங்க. ஆனால் அண்ணாமலையை இழந்தது வந்து தமிழ்நாடு பாஜகவுக்கு அது மிகப்பெரிய அளவில் பின்னடைவைத்தான் தரும்னு பாஜக கட்சிக்காரன் சொல்றாங்க. அண்ணாமலை மாநிலத்தில் இருக்கிறது தான் அவருக்கு மதிப்பு. அவர் மத்திய அமைச்சர் ஆனாலோ இல்லை தேர்தல் செயற்குழு பொறுப்பாளராக போட்டாலோ அண்ணாமலை சொல்றாரு, நான் டக் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், இனி நான் சிக்ஸ் அடிப்பேன், நயினார் அண்ணன் வந்து அவர் மற்றதை பார்த்துக்குவார், ஹார்டான விஷயம் அவர் பார்த்துக்குவார், மற்றபடி நான் வந்து இனி பொழந்து கட்டுவேன், எனக்கு மாநில தலைவர் இல்லை, நான் அடித்து விளையாடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொத்து பூரா அண்ணன்ட்டே கொடுத்துருக்கேன், நான் பிழைச்சிக்கிறேன், நான் உழைச்சி சம்பாதிக்கிறேங்கிறது தம்பிக்காரன் சொல்கிற மாதிரி அவர் ஒரு ஃபீலிங்கை வந்து வெளிப்படுத்த முடியாமல் ஃபீல் பண்ணிருக்காப்புல. அந்த bro I feel you bro. அதாவது அப்போ அந்த சூழ்நிலை அவர் இருக்கும்போது இது யாருக்கு பலன் கொடுக்கும்? குறுக்க இந்த கௌசிக் வந்தா மக்கள் உணர தொடங்கிட்டாங்க. உண்மையானவர்கள் யார் என்பதை மக்களுக்கு தெரியும். யார் உண்மையானவர்கள், யார் மக்களின் பக்கம் நிற்கிறாங்க, யார் மக்களோடு நிற்கிறாங்க என்பதை மக்கள் உணர தொடங்கிட்டாங்க. அதனால நாம வெற்றி பெற போறோம். யாரு? தவெக தலைவர் விஜய். அதாவது ஆள் இல்லாத ஊர்ல ஏன் புருஷனும் நாட்டாமங்கிற கணக்கா நானும் ஒரு கட்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அப்பப்போ அறிக்கை போட்டு யாவப்படுத்திட்டு இருக்காப்புல. அரசியல்னா நம்ம ஐயா, நம்ம மாமா ஒருத்தர் இருக்கார், சவுந்தரராஜன் சொல்லி நடிகர். அவர் என்ன பண்ணாருன்னா, கவுண்டமணி படத்தில் என்ன ஈஸியாக இருக்கிறது, தம்பிள்ஸே கையில் இருக்காது, ஈஸியாக இருக்கிறது பாரு. அதே மாதிரி அறிக்கை விடுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, மாலையில் கைது பண்ணி வெளியே விட்டுருவாங்க, அப்புறம் டிபேட்டு, இதனப்பா அரசியல். ஒரு 4 இடத்துல வெள்ளரிக்காய் பிஞ்சு கொடுக்குறது, ஒரு 4 இடத்துல தர்பூசணி கொடுக்குறது, ஒரு தண்ணீர் பந்தல் போடுறது, தளபதி பேரில் அங்கங்கே கடைகளை போட்டு பயிலகம் படிப்பகம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னு சொல்லிக்கிறது. அதில் படிச்சுதான் ஒரு குழந்தைய பேச விட்டு, நான் மட்டும் இந்த விஜய் பயிலகத்தில் சேரலன்னா நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆயிருக்க முடியாது, இன்னைக்கு நான் ஐபிஎஸ் ஆயிருக்கோம்னா அதுக்கு இவர் தான் காரணம்னு. இது வானத்தை போல இல்லை பிரபுதேவா பேசுகிற மாதிரி. அது மொத்தமே 10வது 12வது படிச்சிருக்கு. 10வது 12வது படிக்கிறது இந்த டியூஷனில் சேர்ந்து தான், விஜய் பயிலகத்தோடைய டியூஷனில் சேர்ந்து அது படிச்சிருச்சான். அப்போ இந்த பில்டப்லாம் கொடுக்குறதா அரசியல்னா அவர் நினைச்சிட்டு இருக்காரு. மக்களோட களத்தில் நிற்கணுங்கிறாரு. களம்னா என்னது களம்? எது களம்? அரிட்டாப்பட்டியில் நிற்கிறது களம், மீனவரோட நிற்கிறது களம், கச்சத்தீவு போராட்டத்தை முன்னெடுக்க களம். இன்னைக்கு வக்பு வாரியத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்குது களம். அந்த வக்பு வாரிய போராட்டத்தில் என்ன பிரச்சனைன்னு பேசுவோம், யாரால பிரச்சனைன்னு பேசுவோம், எதுக்கு பிரச்சனைன்னு பேசுவோம், என்ன தீர்வுன்னு பேசுவோம். அந்த சரத்து எந்த சரத்துல அந்த சரத்து இருக்கோ அந்த சரத்து, அதெல்லாம் சரத்குமார், அந்த சரத்துனா இந்த வரலட்சுமி அப்பா சரத்து இல்லை, அது என்ன சரத்துன்னு பேசும் நாம் தமிழர் கட்சி. நீங்க பேசுவீங்களா? அப்போ அரசியல்னு என்னன்னே தெரியாம மக்கள் களத்துக்கே வராத ஒரு கட்சி தவெக இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தும், எனக்கு பயன் இருக்குன்னு சொல்லுது. ஆனா உண்மையிலே இது யாருக்கு பயன் அளிக்கும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் 100 விழுக்காடு பயனளிக்கும்.
நாம் தமிழர் கட்சி ஒரு 8.2 விழுக்காடு ஓட்ட தானே வச்சிருக்கோம். இது அதிகாரத்துக்கு வர முடியுமா? யார் கூடயாவது கூட்டணி வச்சா தானே நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். கூட்டணி வைக்காம நாம் தமிழர் கட்சி எப்படி அதிகாரத்துக்கு வரும் அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியுங்கிற கணக்கை உடைப்பது தான் நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய இலக்கு என்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் சொல்றாரு. தேமுதிக 2%, டிடிவி 2%, மக்கள் நீதி மய்யம் 2%, எஸ்டிபி 2%, விஜய் வந்தா ஒரு 8%, இதெல்லாம் சேர்த்து கூட்டி போட்டால் ஒரு 30%, நம்ம கிட்ட ஒரு இது இருக்கு, இதெல்லாம் கேட்ட இது அரசியல் இல்லை, இது வந்து வியாபாரம், இது சந்தை, இது மார்க்கெட்டிங். மக்களுடைய மதிப்பை பெற்று மக்களை முழுமையாக ஒரு புரட்சிக்கு தயார்படுத்தி ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, ஆத்துமணல் கனிம வள கொள்ளைக்கு எதிராக, ஒரு பெரும் 70 ஆண்டு கால இருக்கிற தீய அரசியலுக்கு எதிராக மக்களை அண்ணன் சீமான் தயார்படுத்தியிருக்காரு. 4 ஆண்டு கால ஆட்சி மிக மோசமான ஆட்சி, எல்லாருக்கும் தெரியும். வெறுப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. 6 கோடி மக்கள்ல 2 கோடி பேர் தான் திமுக ஓட்டு போடுறான், மீதி 4 கோடி பேர் எதிர்பார்க்கிறான். ஆனால் 4 கோடி பேர் தனித்தனியாக நிற்கிறான். அவர்களை ஒன்றிணைப்பது இந்த பாஜக அதிமுக என்பது இன்னொரு டிஎம்கேயோட இன்னொரு வெர்ஷன் தான், அவ்வளவுதான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அந்த கூட்டணிக்கு மக்கள் ஒருபோதும் ரசிக்க மாட்டாங்க. நேற்று பாஜக அதிமுக சேர்ந்திருக்குது, எந்த அதிர்வலையும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தலை. ஒரு பெரிய கொந்தளிப்பையோ, பயங்கரமான கூட்டணியா, அவ்வளவுதான் யா, திமுக சோழி முடிஞ்சது. எவனா சொல்றானா, அதான் பாஜக அதிமுக சேருங்கிறது எல்லாருக்கும் தெரியுமே, அதான் போன மாசமே பாட்டு வந்துட்டார, தேர்தல் நேரத்தில் சேருவாங்கிறது உலகத்துக்கே தெரியும். புதுசாக வேற ஒருத்தங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. nainar nagendran தலைவரானார் தெரியும்பா, அவர் தான் தலைவரானு தெரியும். இது பெருசாக பில்டப் வேற, ஒரு அதிர்ச்சி. இப்போ அண்ணாமலை வரும்போது கூட பாஜகவுல ஒரு அதிர்ச்சி இருந்துச்சு, அண்ணாமலையா அப்படின்னு. ஆனால் எதுவுமே இல்லை, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. பாஜகவுடைய கூட்டணியோ பாஜகவுடைய தலைமையோ பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தலை. ஆனால் இது நிச்சயமாக தேர்தல் அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவை அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் 100 விழுக்காடு ஏற்படுத்தும். அதை நாம் தமிழர் கட்சி தான் அறுவடை செய்ய களத்தில் காத்திருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.